Scooby, happy Tamil New Year. Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலே பார்த்து சொல்லு, மேலே பார்த்து.
ஸ்கூபி, அப். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லு.
மேலே காமி, மேலே காமி.
Scooby, stand, stand, stand. Good, good, good boy. Tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள். Scooby, high five, high five கொடு. Scooby, high five, high five, high five. Good boy. Good boy. Scooby, Scooby, freeze. Release. Good boy. Tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள். Scooby, come, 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 come. Scooby, come. ஓ, ஆம்பளை பையனுக்கு சேலையை போட்டாங்களாடி தங்கம். ஸ்கூபி, ஹாப்பி தமிழ் புத்தாண்டு. ஸ்கூபிக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லு. தமிழ் புத்தாண்டு உருளு, உருளு. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லுங்க ஸ்கூபி.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஒரு ஆளா சொல்லணும். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓகே.
தமிழ் புத்தாண்டு, இங்கே வா. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லு. கை கொடு. தமிழ் புத்தாண்டு. Shake hand, shake hand. Good boy. Tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸ்கூபி, இங்கே பாரு. உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டியா? லைக் பண்ண சொல்லிட்டியா? சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டியா? சரி, உன் மூஞ்சியை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. ஏரியல் வியூ காட்டுங்க.
இந்த பின்னாடி பின்னாடி பூவெல்லாம் காட்டு. இப்ப எடு, இப்ப எடு. இப்ப எடு, இப்ப எடு, இப்ப எடு, இப்ப எடு, இப்ப எடு.
அவுத்துடா, பூ வாடை வாடை வரும், அவுத்துடு. அண்ணன்.
சரி, போதும் போதும் போதும்.